அனைவருக்கும் நமஸ்காரம். நேற்றைய தினம் நாராயணியத்தில் முதல் தசகமான குருவாயூரப்பனின் மேன்மை என்பதை விளக்கக்கூடிய பத்து ஸ்லோகங்களையும் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டோம். இன்றைய தினம் இரண்டாவது தசகம் குருவாயூரப்பனின் அழகு என்பதை விளக்கக்கூடியது. இதில் பத்த பத்து ஸ்லோகங்கள் இருக்கு. நேற்றைய வீடியோவே ரொம்ப பெருசாக இருந்ததுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நிறையா பேர் வந்து ரெண்டு ஸ்லோகம் சொல்லுங்க, ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கன்னு சொன்னேன். நம்ம வந்து என்ன ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தோம். அது ரொம்ப லென்த்தாக கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷம் ஆகிடுங்கிறதுனால தான் தினமும் ஒரு தசகம் அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு மூன்றரை மாதத்தில் முடிச்சிடலாங்கிற பிளானில் நம்ம ஆரம்பித்தோம். ஆனால் நிறைய பேருக்கு அசௌகரியமாக இருக்குது அப்படின்னு கேட்டதுனால ஒரு ஐந்து ஐந்து ஸ்லோகமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கு. இதுவும் அதிகமாக இருக்குன்னு சொல்லாதே. இன்றைய தினம் குருவாயூரப்பனின் அழகு என்பதை விளக்கக்கூடிய இரண்டாவது தசகத்தில் இருக்கிற முதல் ஐந்து ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கலாம். சூரியஸ்பர்தி கிரீடமூர்த்வ திலக புரோத்பாசி பாலாந்தரம் காருண்யா குல நேத்திர மார்த்திர அசிதோல்லாசம் சுனாசா புடம் கண்டோத்யன் மகராப குண்டலயுகம் கண்டோஜ்வலத் கௌஸ்துபம் த்வத்ரூபம் வனமால்யஹார படல ஸ்ரீவத்ஸ தீப்ரம் பஜே. சூரியஸ்பர்தி கிரீடமூர்த்வதிலக புரோத்பாசி பாலாந்தரம் காருண்யாகுலநேத்திரமார்த்தஹசிதோல்லாசம் சுநாசாபுட்டோ கண்டோத்யன்மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் த்வத்ரூபம் வனமால்யஹாரபடல ஸ்ரீவத்ஸ தீப்ரம் பஜே. குருவாயூரப்பா, உன்னுடைய கிரீடமானது சூரியனை காட்டிலும் பன்மடங்கு ஒளி உடையதாக உள்ளது. அழகாக நெற்றியில் இடப்பட்டுள்ள திலகத்தால் உனது நெற்றி ஒளி வீசுகிறது. திருக்கண்களில் கருணை ததும்பி உள்ளது. அந்த திருக்கண்கள் புன்னகையை வீசி சிரிக்கின்றன. திருமூக்கானது மிகவும் எடுப்பாக உள்ளது. திருச்செவிகளில் அணிந்துள்ள குண்டலங்கள் மீன் போன்று வந்து வந்து உனது கன்னங்களில் இடித்து நிற்கின்றன. திருக்கழுத்தில் கௌஸ்துபம் என்ற மணி ஒளி வீசுகிறது. திருமார்பில் வைஜெயந்தி என்ற மாலையும் முத்து மாலையும் உள்ளன. மேலும் ஸ்ரீவத்சம் கொண்டதுமான உனது திருமார்பு உள்ளது. இத்தனை அழகான உனது திரு உருவத்தை நான் தியானம் செய்கின்றேன். கேயூராங்கத கங்கணோத்தம மகா ரத்னாங்குலீயாங்கித ஸ்ரீமத் பாகு சதுஷ்க சங்க கதா சங்காரி பங்கேருஹாம் காஞ்சித் காஞ்சன காஞ்சி லாஞ்சித லசத் பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம்புஜ த்யுதிபதாம் மூர்த்திம் தவார்த்திச்சித கேயூராங்கத கங்கணோத்தம மகாரத்னாங்குலீயாங்கித ஸ்ரீமத்பாகு சதுஷ்க சங்கதகா சங்காரி பங்கேருஹாம் காஞ்சித் காஞ்சன காஞ்சிலாஞ்சிதலசத் பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம்புஜத்யுதிபதாம் மூர்த்திம் தவார்த்திச்சிதம். உன்னுடைய நான்கு திருக்கரங்களில் வளையல்கள், அங்கத ஆபரணம், கங்கணம், ரத்தனம் உள்ள மோதிரங்கள் உள்ளன. அந்த திருக்கரங்கள் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலர் ஆகியவற்றை ஏந்தி உள்ளன. உனது இடுப்பில் அரைஞான் கயிறும் பட்டு ஆடையுமான பீதாம்பரமும் உள்ளன. உனது திருவடிகள் தாமரை மலர் போன்று அழகாக சிவந்து தூய்மையாக உள்ளன. உனது இத்தகைய அழகான திருமேனியை கண்டவர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றன. இதனை நான் சரணம் என்று அடைகின்றேன். யத்ரைலோக்ய மஹீயசோபி மஹிதம் சம்மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்ய துர்யாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் த்வத்ரூபம் ஆச்சாதயோபி ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ. யத்ரைலோக்யமகீயசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மதுர்யதுர்யோதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் தத்ரூபமாச்சோர்யதோ ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ. அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ளவனே விஷ்ணுவே, உனது உருவம் எப்படிப்பட்டது? மூன்று உலகங்களில் பெருமையும் சிறந்தும் உடைய பொருள் எது இருந்தாலும் அதனை விட சிறந்ததாக உள்ளது. எந்த பொருள் அனைவரது மனதையும் கவருமோ அந்த பொருளை விட உனது திருமேனி கவரக்கூடியது. எந்த பொருள் கவர்ச்சியும் ஒளியும் கொண்டதோ அதனை விட கவர்ச்சியும் ஒளியும் உடையது. எது மிகவும் இனிமையாக உள்ளதோ அதனை விட இனிமையானது. எது அழகாக உள்ளதோ அதனை விட அழகு நிறைந்ததாக உள்ளது. எது வியப்பை அளிக்கின்றதோ அதனை விட வியப்பை அளிப்பதாக உள்ளது. இத்தகைய சிறப்புடைய உனது திருமேனி யாருக்குத்தான் மன மகிழ்வை அளிக்காது? தத்தாத்ருங் மதுராத்மகம் தவ வபுகு சம்பிராப்ய சம்பன்மயி சா தேவி பரமோத்சுகா சிரதரம் நாஸ்தே ஸ்வபக்தேஷ்வபி தேனாஸ்யா பத கஷ்டமச்சுத விபோ ரூபமானோஜ்ஞக பிரேமஸ்தைரிய மயாத சாபலபலா சாபல்ய வார்த்தோதபூத். தத்தாத்ருங் மதுராத்மகம் தவ வபுः சம்பிராப்ய சம்பன்மயி சா தேவி பரமோத்சுகா சிரதரம் நாஸ்தே ஸ்வபக்தேஷ்வபி.
தேனாஸ்யாபத கஷ்டமச்சுத விபோ தத்ரூபமானோஜ்ஞக பிரேமஸ்தைரியமதாத சாபலபலா சாபல்யவார்த்தோதபூத். எங்கும் உள்ளவனே, உனது அடியார்களை கைவிடாத அச்சுதனே, அனைத்து ஐஸ்வர்யங்களுக்கும் இருப்பிடமாக உள்ளவன் மகாலட்சுமி ஆவாள். அவள் ஒப்பு இல்லாத உயர்ந்த உனது திருமேனியை அடைந்து அதனால் மிகவும் மன மகிழ்வு அடைந்து அங்கேயே தங்கிவிட்டார். இதனால் அவள் தன்னுடைய அடியார்களிடம் கூட தங்கி இருப்பதே இல்லை. இதன் விளைவாக அவளுக்கு சபலம் உடையவள், நிலையற்றவள் என்ற அவப்பெயர் உண்டானது. லக்ஷ்மி ஸ்தாவக ராமணீயக ஹிருதை வேயம் பரேஸ்வஸ்திரேதி அஸ்மின் அன்யத் அபி பிரமாணமதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதே ஏ த்வத்யான குணானுகீர்த்தனரசா சக்தா ஹி பக்தா ஜனாஹ தேஷ்வேஷா வசதி ஸ்திரைவ தயித பிரஸ்தாவ தத்தாதரா. லக்ஷ்மீஸ்தாவகராமணீயககிருதைர்வ்யயம்பரேஷ்வஸ்திரேதி அஸ்மின்யன்யபி பிரமாணமதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதே ये त्वध्यानगुणानुकीर्तनरसा सक्ता हि भक्ता जनाः तेष्वेषा वसति स्थिरैव दयित பிரஸ்தாவ தத்தாதரா. மகாலட்சுமியின் நாயகனே, பதியே, உன்னுடைய திருமேனி அழகில் மிகவும் கவரப்பட்டு உன்னுடன் இருக்கும் மகாலட்சுமி பிறரிடம் இருப்பதில்லை என்பதற்கு இன்னும் ஓர் ஆதாரமும் உள்ளது. உன்னை பற்றியும் உனது திருக்கல்யாண குணங்களை குறித்தும் நாம சங்கீர்த்தனம் செய்யும் உனது அடியார்களைக் கண்டு இவர்கள் எனது கணவரை பற்றி என்றோ கூறுகிறார்கள் என்று மகிழ்ந்து அவர்களிடமும் வாசம் செய்கிறாள் என்றோ. இதன் மூலம் உன்னை பற்றி கூறாதவர்களிடம் மட்டுமே இவள் நிலையாக இருப்பதில்லை என்று நாம் உணரலாம் என்பதாக இந்த ஐந்து ஸ்லோகங்களுடைய சாரமான அர்த்தத்தோடு இன்றைய தினம் தெரிஞ்சாச்சு. நாளைய தினம் இந்த தசகத்திலே இருக்கிற ஆறாவது ஸ்லோகத்தோட பத்தாவது ஸ்லோகம் வரைக்கும் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.